வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உலர்த்தும் பணிகள் மற்றும் உப்பள பணிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஏற்கனவே அரபிக்கடலிலே கேரளா மற்றும் லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி அதே இடத்தில் நீடித்துக் கொண்டிருந்தாலும் கடற்காற்றை கேரளா வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக உள்ளே குவிக்கும் அமைப்பை மாற்றி அமைத்திருக்கிறது. குமரிக்கடல் வழியாக கிழக்கு காற்றை ஈர்த்து தன் பக்கம் சுழலச் செய்து அது லட்சத்தீவு மற்றும் கர்நாடகாவின் உடுப்பி, கார்வார் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நிகழ்வு ஒரே இடத்தில் இருந்தாலும் செட்டிங் செட் ஆவதில் சிறு மாறுதல் தவிர மழைப்பொழிவு விலகவில்லை. இந்த நிகழ்வு விலகி சென்றாலும் இந்த மழைப்பொழிவு உங்களுக்கு கொடுக்காவிட்டாலும், சரியாக கொடுக்காவிட்டாலும் துளியும் கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக வருகிறது காற்று சுழற்சி. தமிழ்நாட்டில் கடலோரம் தொடங்கி படிப்படியாக உள்ளே பரவலாகி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளா, தெற்கு கர்நாடகா, ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள், தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். இதில் அறுவடை விவசாயிகளுக்கும் விதைப்பு விவசாயிகளுக்கும் உப்பள பணிகளுக்கும் சிறப்பு அறிக்கை என்னவென்றால், முதல்ல விதைப்பு விவசாயிகளை பார்ப்போம். விதைப்பு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு உங்கள் விருப்பத்திற்கு விட்டுவிட்டேன். ஆனால் இப்பொழுது வரக்கூடிய, அதாவது இன்று விதைத்து கொண்டிருப்பவர்கள் சற்று இரண்டு நாள் தாமதப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக இன்று அதிகாலையில் வங்கக்கடலிலிருந்து உள்ளே வந்து கொண்டிருக்கக்கூடிய மேகக்கூட்டம் காலை பொழுது விடிந்ததும் செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரம், அதாவது கேளம்பாக்கம் முதல் மரக்காணம் வரைக்கும், அனுமந்தை கூனிமேடு வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் அதனை ஒட்டி உள்ள புதுச்சேரி பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். புதுச்சேரிக்கு இல்லைன்னா கூட செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு தொடர்ந்து அதிகாலையில் தொடங்கி காலையில் ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் நீடிக்கலாமே தவிர உள்ளே வந்து உடனடியாக காலையை கொடுத்து விடாது, காலையே கொடுத்து விடாது.
ஆனால் மதியம் ஒரு பதினோரு மணி பத்தரை மணிக்கு மேல, காலைக்கு மேல் பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு மேல் மாலையில, மதியம் மாலையில மீண்டும் கடலோர மாவட்டங்கள்ல மழை தொடங்கும். அந்த மழைப்பொழிவு ஆந்திராவின் நெல்லூர், தமிழ்நாட்டின் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய கடலோர பகுதிகளுக்கு முதல்ல டெல்டா கடலோரம் மற்றும் வடகடலோரமும் பிறகு தென்கடலோரமும் மழைப்பொழிவை தொடக்கம். இன்றைக்கு முன்னிரவு, மாலை முன்னிரவிலே, நள்ளிரவிலே, அதிகாலையிலே கடலோர மாவட்டங்கள் மழை கடலோர பகுதியிலிருந்து கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு படிப்படியாக முன்னேறும். இன்றைக்கு மாலை கடலோரம் தொடங்கும் மழை இன்று மாலைக்கு பிறகு நள்ளிரவு, முன்னிரவு, நாளை அதிகாலையில பெரும்பாலான மாவட்டங்களில் கொடுத்து ஒதுக்கி இருந்தாலும் நாளை நாளைய மறுநாள், அதாவது ஜனவரி ஏழு மற்றும் ஜனவரி எட்டு, ஜனவரி ஒன்பது, ஜனவரி ஏழு எட்டு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும், ஜனவரி ஒன்பது வடக்கே குறைந்து தெற்கே தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே ஜனவரி ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து ஜனவரி எட்டு ஒன்பது தேதிகளிலே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மழைப்பொழிவை அதிகரிக்க செய்ய இருக்கிறது. எது எப்படியோ விதைப்பு விவசாயிகளுக்கு நீர் தேங்கும் அளவிலே மழைப்பொழிவு இருக்கிறது. வயலிலே விதைப்புகள் முளைப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில வரக்கூடிய ஏழு எட்டு ஒன்பது மூன்று நாட்கள் மழைப்பொழிவு இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு ஒரு மூன்று நாட்கள் மட்டும் உங்களுடைய விதைப்பை தாமதப்படுத்துங்கள். ஜனவரி பதினொன்றிலிருந்து மழை விலகி பனிரெண்டிலிருந்து குளிர் வானிலை நிலவும். ஆக பெய்யக்கூடிய இந்த ஆறாம் தேதி மாலையிலிருந்து ஏழு எட்டு ஒன்பது தேதிகளிலே தமிழ்நாட்டிலே பெய்யக்கூடிய மழை பொழிவு நீர் தேங்கி அந்த நீர் உங்களுக்கு தேவைக்கேற்ப அதை அதை வந்து சேமித்து வைத்தோ, வடிய விட்டுனா கடலுக்கு வடிய விடக்கூடாது, அதாவது பண்ணை குட்டைகளில் வடிய விட்டு, நீங்கள் மழைநீர் சேமிப்பு அமைப்புகளில் வடிய விட்டு ஏற்றாற்போல் அதை உங்களுடைய நிலத்தின் தன்மையை மாற்றி அமைத்துக் கொண்டு உலர்த்த விட்டு பிறகு நீங்கள் விதைக்கலாம். ஆகவே உங்களுடைய விதைப்பை பதினோராம் தேதி வரை ஒத்தி போடுமாறும், பனிரெண்டாம் தேதியிலிருந்து உங்கள் விதைப்பு பணியை சூழ்நிலைக்கேற்றவாறு காய்வு, அதாவது உலர்ந்த பிறகு, அது பக்குவம் அடைந்த பிறகு நீங்கள் விதைப்பை தொடங்கலாம். அதற்கு பிறகு பெரிய அளவிலே மழை வாய்ப்பு இல்லை. வந்தாலும் தூறல் நனைக்கும் மழை தான் பொங்கலுக்கு பிறகு இருக்கிறது. வலுவான மழைப்பொழிவு இப்படி ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் கொடுப்பது போல இல்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதன் காரணமாக விதைப்பு பணியை ஒரு மூன்று நாட்களுக்கு மட்டும் தாமதப்படுத்துங்கள். இத்தனை நாள் தாமதம் அடைந்து விட்டது, இன்னும் ஒரு மூன்று நாள் தாமதப்படுத்துங்கள். ஆக பனிரெண்டாம் தேதியிலிருந்து உங்கள் விதைப்பு பணியை சூழ் சூழ்நிலை அறிந்து, அதாவது நிலத்தின் தன்மை அறிந்து நீங்கள் விதைப்பை தொடக்கலாம். அடுத்தபடியாக அறுவடை விவசாயிகள், இந்த ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் மட்டும்தான் மழை. ஆனால் சில இடங்களில் மழைப்பொழிவு வலுத்த பலத்த மழைப்பொழிவாக இருக்கலாம், சில இடங்களில் லேசான மழைப்பொழிவாக இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை முதிர்ந்திருந்தால் மட்டும், முடிந்தால் இன்று மாலைக்குள் அறுவடை செய்ய, அதாவது இன்று மாலைக்குள் அறுவடை செய்வதற்கு அந்த முதிர்ச்சி பக்குவம் அடைந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்யுங்கள். அதற்காக அச்சப்பட வேண்டாம். மூன்று நாட்களுக்கு பிறகு மழை பொழிவு வடகடலோரம் வந்து அளவாத்தான் இருக்கும், வட உள் மாவட்டங்களும் அளவாத்தான் இருக்கும். ஆனால் ஓரிரு இடங்கள்ல சற்று பலத்த மழையாக இருக்கும். திருவள்ளூர்லேயே கனமழை தெரியுது, சென்னை செங்கல்பட்டு கூட கனமழை தெரியுது, உள்ளேயும் கனமழை தெரிகிறது. ஆனால் பரவலாக கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு இருக்காது. ஆங்காங்கே மிக கனமழை பொழிவும் ஒரு ஒரு சில இடங்கள்ல பரவலாக மிதமான மழை, சற்று கனமழை இருக்கும், ஆங்காங்கே கனமழை இருக்கும். ஆனால் முதிராத தானியங்களை அறுவடை செய்துவிட வேண்டாம். ஆக ஏழு எட்டு ஒன்பது தேதி, அதுவும் வட மாவட்டங்கள்ல ஒன்பது இருக்க வாய்ப்பில்லை, தென் மாவட்டங்களுக்கு தான் ஒன்பது. ஏழு எட்டு ஒன்பது டெல்டா தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள். ஏழு எட்டு வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள். ஒன்பது வட மாவட்டங்கள் இருந்தாலும் குறைவாக இருக்கும். ஒன்பதாம் தேதி தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு தென்கடலோரம் டெல்டாவில் அதிகரித்து காணப்படும். ஆகவே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பத்தாம் தேதியும் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடரும். பதினோராம் தேதியும் தென்கோடியில் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆக பதினோராம் தேதிக்கு பிறகு நீங்கள் திருப்தியாக அறுவடை செய்யலாம், உலர்ந்த பிறகு அறுவடை செய்யலாம். ஆகவே அச்சப்படாமல், அவசரப்பட்டு வைக்கோலை சேமித்து வைப்பு வைக்கோலை வீணடித்து விடாமல் தானியங்களை பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இன்றைய பொழுதுல முடிந்தால் அறுவடை செய்யுங்கள், அதற்காக பதட்டம் அடைய வேண்டாம். மூன்று நாட்கள் மழை பொழிவு இது நிறைவடைந்த பிறகு பனிரெண்டாம் தேதியிலிருந்து நீங்கள் அறுவடையை தொடங்கலாம். பதினோராம் தேதி சில இடங்களில் தொடங்கலாம், சில இடங்களில் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கலாம். ஆகவே பதினொன்று பன்னிரெண்டுக்கு மேல் உங்கள் அறுவடையை தொடங்கலாம். ஆகவே அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம்.
மேலும் சில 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 தென் மாவட்டங்களில் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் இந்த மழைப்பொழிவு சற்று கூடுதல் பாதிப்பை கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே மக்காச்சோளம்லாம் அது போ பூஞ்சானம் பிடித்து விட்ட சில இடத்துலலாம் ஃபங்கஸ் வந்துருச்சு. இப்போ அதனால இந்த மழைப்பொழிவு பாதிப்படைந்தாலும் வேறு வழி இல்லை. இந்த பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கிற காலம், பருவமழை காலம் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காலம், ஜனவரி முதல் வாரத்திலையும் இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி வரைக்கும் கூட இந்த நீடித்து கொண்டிருக்கிற பத்தாம் தேதி வரைக்கும் நீடிக்க போகிற பதினோராம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு நீடிக்க போகிறது. இதை நாம் எந்த வகையிலும் தடுத்து நிறுத்த முடியாது. இதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆகவே பதினோராம் தேதிக்கு மேலே நீங்கள் அறுவடை செய்யலாம். விதைப்பையும் பதினோராம் தேதிக்கு மேலே வைத்துக் கொள்ளலாம். அதே போல் உலர்த்துதல் என்பது பெரிய அளவில் பிரைட்டாக வெயில்லாம் இன்னைக்கு இருக்காது. மங்கலான வெயில், மேகமூட்டம், தூறல் தான் இருக்கும். இதில் வெயிலில் நீங்கள் உலர்த்துறோட முற்பட்டு தூறல் நனைக்கும் மழைகள் கடலோர மாவட்டங்களுக்கு காலையே வரலாம், மதியம் கண்டிப்பாக வரும். ஆக உலர்த்தும் பணிக்கு முயற்சி செய்ய வேண்டாம். பதினோராம் தேதிக்கு மேலே நீங்கள் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து உலர்த்தும் பணிக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். அது வரைக்கும் நீங்கள் உலர்த்தும் முயற்சியை கைவிட்டு விடுங்கள். அடுத்தபடியாக உப்பள பணிகள் வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை தீவிரத்தன்மை விலகிவிடும். பனிரெண்டாம் தேதியிலிருந்து உங்கள் உப்பு பாத்திகளை தயார்படுத்த நீங்கள் ஆயத்தமாகி கொண்டிருங்கள். வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதியிலிருந்து வடகடலோரம், அதாவது பழவேற்காடு உப்பள பகுதிகளுக்கு இடைவெளி கொடுத்துரும். மரக்காணம் உப்பள பகுதிகளுக்கும் ஒன்பதாம் தேதியிலிருந்து இடைவெளி கொடுத்துரும். பத்தாம் தேதியிலிருந்து அங்கே இடைவெளி தான். ஒன்பதாம் தேதி மட்டும் மழை, பத்தாம் தேதி இருந்தாலும் பதினோராம் தேதியிலிருந்து இடைவெளி தான். ஆகவே பதினோராம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் வேதாரண்யம், அகசியம்பள்ளி, மரக்காணம், அதே போல பழவேற்காடு, ம அதே போல கட்டுமாவடி, அதிராமப்பட்டினம், மேலும் தூத்துக்குடி இந்த பகுதிகளுக்குள்ள உப்புகள் உப்பு பாத்திகளை நீங்கள் மீண்டும் அடுத்த வரக்கூடிய கோடைக்கு தயார் செய்வதற்கு பொங்கலிலிருந்து நீங்கள் தயார் செய்யலாம். பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து நீங்கள் தயார் செய்யலாம். இருந்தாலும் உடனடியாக ஒரு பிரைட்டான வெயில் கிடைக்காது. பகலில் வந்து மங்கலான வெயிலும் மேகமூட்டமான வானிலையுமாக இந்த மாத இறுதி வரை தான் இருக்கும். பிரைட்டாக ஒரு சூடான வெயில் இருக்காது. அதே நேரத்தில் இரவு நேரத்தில் மூடு பனி இருக்கும், இரவு நேரத்தில் குளிர் இருக்கும், அதிகாலையும் குளிர் இருக்கும், காலை கூட குளிர் இருக்கும். வரக்கூடிய பொங்கல்லையும் பொங்கலுக்கு பிறகும் ஒரு பிரைட்டான ஒரு வெயில்னா அது பிப்ரவரி மாதம் முதல் வாரத்திலிருந்து தான் இருக்கும். வெயில் சுடாது. ஆகவே உப்பு உற்பத்திக்கு உங்கள் பாத்திகளை தயார் செய்து கொண்டிருங்கள். உப்பு உற்பத்தியை பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து நீங்கள் தொடக்கலாம். ஆகவே பிப்ரவரி முதல் மற்றும் இரண்டாவது வாரத்திலிருந்து உப்பு உற்பத்தி பணியை தொடங்குவதற்கும் பிற பணிகளை தொடங்குவதற்கும் ஆயத்தமாகி கொண்டிருங்கள். ஆக மழைப்பொழிவு தீவிரம் என்பது பதினோராம் தேதியோட நிறைவடைந்துவிடும் என்று தான் தற்பொழுது ஆய்வறிக்கை தெரியப்படுத்த வருகிறது. தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்தே இருக்கணும். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. ஆய்வறிக்கையோட இணைந்து இருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.